சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
புறங்கூறாமை. நம்மை விட நாம் மற்றவர்களை பற்றியே அதிகம் சிந்திக்கிறோம். அவர்களோடு நம்மை ஒப்பிட்டுக் கொள்கிறோம். இந்த ஒப்பீடு சிலருக்கு முன்னேற வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை தருகிறது, சிலருக்கு பொறாமையை ஏற்படுத்துகிறது. ஒருவர் இருக்கும்போது அவரது குறைகளை அவரிடமே சொல்ல வேண்டும். அவர் இல்லாத போது அவரது நிறைகளை மட்டுமே பேச வேண்டும். மாறாக ஒருவர் இல்லாத போது குறைகளையும் இருக்கும்போது நிறைகளையும் பேசுவது பலரின் வழக்கமாக மாறி வருகிறது. சில கடைகளில் சுவரில் எழுதியிருப்பார்கள், எங்கள் சேவையில் குறைகள் இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நிறைகள் இருந்தால் உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள் என்று. அடுத்தவரை பற்றி புறம் பேசுதல் பலருக்கும் பொழுதுபோக்காகவே உள்ளது. இன்றைய சூழலில் சமூக தளங்களில் கூட புறம் பேசும் பண்பே நிறைந்து வழிகிறது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும் என்று வேண்டினார் வள்ளலார். ஒருவர் இன்னொருவரை பற்றி நம்மிடம் புறம் பேசுகிறார் என்றால் அவர் நம்மை பற்றியும் இன்னொருவரிடம் இவ்வாறுதான் பேசுவார் என்பதை நாம் உணர வேண்டும். ஒருவர் நம்மிடம் சொல்லும் செய்தி உண்மையா பொய்யா என்பதை பற்றியோ, நாம் பிறரிடம் சொல்லும் செய்தி உண்மையா பொய்யா என்பதை பற்றியோ நாம் அதிகம் கவலைப்படுவதில்லை. கண்டால் ஒரு பேச்சு, காணாவிட்டால் ஒரு பேச்சு. கேட்பதெல்லாம் நம்பாதே, நம்பியதெல்லாம் சொல்லாதே. அக்கம் பக்கம் பார்த்து பேசு, பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுதானும் பேசாதே. கேப்பையில் நெய் வடியுதுன்னா கேப்பாருக்கு புத்தி எங்கே போகுது? கேள்வி பேச்சில் பாதிதான் நிசம். உலைவாயை மூடலாம், ஊர்வாயை மூட முடியுமா என்றெல்லாம் புறம் பேசுவதை பற்றி பல பழமொழிகள் உண்டு. தலைமக்களின் காதல் வாழ்வை பற்றி ஊரார் புறம் பேசுதலை அம்பல், அலர், கவ்வை ஆகிய சொற்களால் சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. தத்துவ மேதை சாக்ரட்டிஸிடம் ஒருவன் வந்து, நான் தங்களிடம் ஒருவனை பற்றி ஒரு செய்தி சொல்ல நினைக்கிறேன் என்றானாம். அவனிடம் சாக்ரடீஸ், நீ சொல்லும் செய்தி உண்மையானதா என்று கேட்டார். அதற்கு அவன், எனக்கு தெரியாது, என்னிடம் இன்னொருவர் சொல்லியது என்றான். சாக்ரடீஸ் அவனிடம், நீ சொல்லும் செய்தியால் எனக்கோ உனக்கோ ஏதாவது பயனுண்டா என்று கேட்டார். நிச்சயமாக இருக்காது என்றான். அதற்கு அவர், உண்மையென தெரியாத உனக்கும் எனக்கும் பயன்படாத ஒரு செய்தியை நாம் பேசி ஏன் நேரத்தை செலவிட வேண்டும் என்று கேட்டார். திருக்குறளில் புறம் கூறாமை என்ற ஒரு அதிகாரத்தில் திருவள்ளுவர், ஒருவன் தீமை செய்தாலும் புறங்கூறாமை சிறந்தது, பொய்யான முகமலர்ச்சி தீமைகளுள் தீமையானது, புறம் கூறி பொய்யாக வாழ்வதை விட சாதலே நன்று, நேரில் கடும் சொல் கூறினும் மறைவில் புறம் சொல் கூறாதே, புறம் கூறுவான் சொல் அவன் தீயவன் என்பதை காட்டும். நீ ஒருவரை பற்றி புறம் பேசினால் உன்னை ஒருவர் புறம் பேசுவார். நட்பின் மதிப்பை அறியாதவர்கள் புறம் கூறி நட்பை பிரித்து விடுவர். நண்பனையே தூற்றுபவன் எதிரியை தூற்றாமல் விடுவானா? புறம் கூறுவோனையும் அறம் கருதியே நிலம் தாங்குகிறது.
பிறர் குற்றத்தை காண்பது போல உன் குற்றத்தை காண் என அவர் உரைக்கிறார். நாம் ஒருவரை பற்றி புறம் பேசுகிறோம் என்றால் அதன் வழி என்ன என்பதை நம்மை பற்றி இன்னொருவர் பேசி அதை நாம் அறியும் போதுதான் உணர்வோம். உண்மை ஒரு முறை உலகத்தை சுற்றி வரும் முன் பொய் மூன்று முறை உலகை சுற்றி வந்துவிடும். புறம் பேசுவது என்பது பலவீனத்தின் அடையாளம். நேருக்கு நேராக பேசும் திறனற்றவர்களே புறம் பேசி திரிவர். உங்களை பற்றி அவர் இப்படி பேசினார் என்று ஒருவர் உங்களிடம் சொன்னால், அப்படியா சொன்னார், அவர் என்ன நேர்மையானவரா, அவரது நேர்மை எனக்கு தெரியாதா என கோபம் கொள்வதும், அவரை பற்றிய குறைகளை பேசுவதும், அவரிடமே சண்டைக்கு செல்வதும் மனித இயல்பு. எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று யாரிடம் என்ன கேட்டாலும் உண்மையை ஆராய்ந்து அறிவதே அறிவு. இதுதான் வள்ளுவரின் வழிகாட்டுதல். இதுதான் அறிவுடைமை. சிலர் புறம் பேசுவதால் எந்த பயனும் இல்லை என அறிந்தும் பொறாமை காரணமாக பயனில்லாத சொற்களையே பேசுவார்கள். அவர்களை பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கட் பதடி எனல் என்கிறார் திருவள்ளுவர். அதாவது மனிதருள் பதர் போன்றவர்களே பயனில்லாத சொற்களை பேசுவார்கள் என்று சொல்லுகிறார். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்ற குறளும் இங்கு சிந்திக்கத்தக்கது. புறம் பேசுவதை தவிர்ப்போம். புறம் பேசி வருபவர்களை புறக்கணிப்போம். என்றால் ஒருவர் இல்லாத போது நிறைகளை பேசுவோம். நேர்மை இருந்தால் அவர் உள்ள போது குறைகளை பேசுவோம். குறைகளை சொன்னால் பலர் முன் சொல்லாமல் தனியாகச் சொல்வோம். நிறைகளை சொன்னால் பலர் முன் சொல்வோம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற பழமொழியை நினைவில் கொள்வோம். ஒருவரின் மீது நன்மதிப்பு வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. அவற்றுள் குறிப்பிடத்தக்கது புறம் கூறாமை. இன்றைய சூழலில் புறம் கூறுதலின் வடிவங்கள் மாறி வருகின்றன. சமூக தளங்களில் பலரை பற்றிய செய்திகளும் உண்மைக்கு மாறாக பதிவு செய்யப்படுகின்றன. இது நவீன புறங்கூறுதலே. அதனால் நமக்கு உண்மை என்று சரியாக தெரியாத ஒரு செய்தியை நாம் சமூக தளங்களில் பகிரும் முன் கொஞ்சம் சிந்திப்போம். புறம் கூறுதலை தவிர்ப்போம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.